ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன், 6 வயசு பையன் பிளட் கேன்சர்ல மரித்து போனான். 95 வயதான அவருடைய தாத்தா அப்படி குத்துக்கல் மாதிரி வீட்டில் இருக்காரு. ஆனா 6 வயசு பையன் பிளட் கேன்சர்ல மரித்து போனான். டாக்டர் சொன்னாங்க, கிட்னியில கேன்சர் இருந்தா காப்பாத்திரலாம், லிவர்ல கேன்சர் இருந்தா காப்பாத்திரலாம், லங்ஸ்ல கேன்சர் இருந்தாலும் காப்பாத்திரலாம், ஆனா பிளட்ல இருக்கிறதுனால எங்களால காப்பாற்ற முடியல. இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை இங்க கொண்டு இப்படி சுகமாக இருத்திருக்கிறார் அப்படின்னாலே ஸ்தோத்திர பலிகள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கேரளத்துல நேற்றைக்கு நான் மலையாள அது பேப்பர்களை அதிகமாக வாசிப்பேன். அப்போ வாசிக்கும் போது ஒரு விஷயம் அதில் போட்டிருக்காங்க, அங்கே இருக்க மினிஸ்டருக்கு 5 விரல்களை எடுத்து மாற்றியாச்சு அப்படின்னு. ஏன்னா சுகர் 5 விரல்களை எடுத்து மாற்றியாச்சு. அப்போ அந்த எடுத்து மாற்றின கேஸ் வந்து லோக்கல் கேஸ் இல்லை, தர டிக்கெட் இல்லை, அவர் மினிஸ்டர், அவருக்கும் 5 விரல்களை நம்மளை இன்னைக்கு இங்க கொண்டு இருத்திருக்கிறது 5 விரல்களை எடுத்து இல்லை கொண்டு இருத்திருக்கிறது. அதுக்காக எண்ணி எண்ணி இல்லை ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டியது. இன்னைக்கு ஒரு புள்ளி விவரத்தை நான் பார்த்தேன். அதாவது ஒரு நாள் மரணம் அடைபவர்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னைக்கு 1,60,000 பேர் மரணம் அடைகிறாங்க. 1,60,000 பேர் ஒரு வருஷம் இல்லை, ஒரே நாளில். ஆனா இந்த இயேசு கிறிஸ்துவை யார் என்று தெரியாமல் ஒரே ஒரு நாளில் மரணம் அடைபவர்கள் மட்டும் 1,08,000 பேர். எத்தனை பேர் ஒரு நாள்ல? இன்னைக்கு ஆராதனை தொடங்கி ஆராதனை முடிந்து போகிறதுக்கு முன்னால 14,000 பேர் காலி. இயேசுவை பற்றி யாருன்னே தெரியாது. ஆனா நம்மளை இயேசுவை அறிந்து இந்த இடத்துல கொண்டு பிரசங்கம் கேட்க வைத்திருக்கிறார் அப்படின்னாலே முதல்ல நம்முடைய பிள்ளைகள் காலையில மரணம் அடையாமல் எழும்பி நிக்கிறாங்கனாலே உடனே ஒரு 1000 ஸ்தோத்திரம் சொல்லணும். நம்முடைய மனைவி எழும்பி நிக்கிறா அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல 1000 ஸ்தோத்திரம் சொல்லணும். நம்முடைய கணவர்கள் இன்னைக்கு உயிரோட எழும்பி இருக்கிறாங்க அப்படின்னாலே அதற்காக தேவனுக்கு உடனடியாக ஒரு 1000 ஸ்தோத்திரம் நாம செலுத்தணும். கொரோனாவில மட்டும் 1.5 கோடி பேர் இந்த உலகத்தை விட்டு குட் பை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் நம்மளை கொண்டு இங்க இருத்திருக்கிறார் அப்படின்னா நாம குடிச்ச ஹார்லிக்ஸோட பலம் இல்ல, போனிட்டாயோட பலம் இல்ல, இல்ல டாக்டர் துண்டு சீட்டில் எழுதி தந்த டானிக்கோட பலம் இல்ல, ஒரு தேவ திட்டம் உண்டு. அந்த தேவ திட்டத்துக்காக தான் ஆண்டவர் இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு உங்களை இருத்திருக்கிறார். அவர் என்ன திட்டத்துக்கு இங்க கொண்டு உங்களை இருத்திருக்கிறார் அப்படின்னு நான் வேதத்தை ஆராய்ந்த போது இன்னைக்கு எனக்கு ஒரு வசனத்தை தந்தார். அந்த வசனத்தை ஒண்ணு வாசிக்க பார்க்கலாம். மத்தேயு 28வது அதிகாரம் 19-20 வசனங்கள். இந்த வசனம் வந்து மத்தேயு சுவிசேஷத்துல ஏற்றம் கடைசி வசனம். இதுக்கு மேல மத்தேயு சுவிசேஷத்துல வசனங்கள் இல்ல. இயேசு கிறிஸ்து வந்து உயிர்த்தெழுந்து ஒரு 40 நாள் இங்க தங்கியிருந்தார். அப்ப தங்கியிருந்தவர் ஒரு 13 முறை மற்றவர்களுக்கு தரிசனம் கொடுத்தார். ஆனா 13 முறையில 8வது முறை கொடுத்த தரிசனத்துல தான் இந்த வார்த்தைகளை அவர் சொல்றார். 11 சீசர்கள் ஏற்கனவே மகதலேன் மரியாளும் மற்ற மரியாளும் போகும்போது சொல்லியிருந்தாரு, இந்த சீசர்களை கலிலேய மலைக்கு நீங்க வர சொல்லுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்ப அந்த வார்த்தையின்படி இந்த சீசர்கள் அந்த இடத்துக்கு போனாங்க. ஆனா போனவங்க எல்லாருமே யூதர்கள் தான். ஆனால் தேவன் அங்கு சொன்னது யூதர்களை புறப்பட்டு போய் சீசர்களாக ஆக்குங்கள் அப்படின்னு இல்லை, உலக புறப்பட்டு போய் புறஜாதிகள் எல்லாரும் என்ன செய்யுங்க, நீங்கள் சீசராக மாற்றுங்கள். இதே இயேசுதான் மத்தேயு 15வது அதிகாரம் 24வது வசனத்துல சொன்னார், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேலரிடம் மட்டும்தான் நான் அனுப்பப்பட்டேன், வேற யாருக்கிட்டையுமே நான் அனுப்பப்படலை, இஸ்ரவேலர்களுக்காக மட்டும்தான் நான் வந்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அவரே தான் சொல்றாரு, கானானிய ஸ்திரீ கிட்ட சொல்றாரு, அதாவது பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு கொடுப்பது உகந்ததல்ல. அதாவது யூதர்களுடைய அப்பத்தை எடுத்து நம்மள மாதிரி புறஜாதிகளுக்கு கொடுப்பது நல்லது அல்லங்கிறத இயேசு கிறிஸ்து தான் சொல்றாரு, வேற யாரும் சொல்லல. ஆனா அதே இயேசு மத்தேயு 21:43 வரும்போது தேவனுடைய ராஜ்யம் உங்களிடமிருந்து பிடுங்கப்பட்டு புறஜாதிகளுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறார். அதாவது 15வது அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்காகத்தான் வந்தேன்னு சொன்ன அதே இயேசு மத்தேயு 21வது அதிகாரம் வரும்போது புறஜாதிகளுக்கு அப்படியே தேவனுடைய ராஜ்யத்தை திருப்புகிறார். பாருங்க, ஒரு 6 அதிகாரத்துக்குள்ள அந்த ராஜ்யம் நமக்காக திருப்பப்படுகிறது. அந்த 6 அதிகாரத்துக்குள்ள என்ன நடந்தது, என்ன சம்பவம் நடந்தது, ஏன் இயேசு இப்படி யூதர்களிடமிருந்து பரலோக ராஜ்யத்தை இங்கு திருப்புகிறார் அப்படின்னு நம்ம அதுல பார்க்கும்போது, இயேசுவை அந்த காலங்கள்ல இந்த 6 அதிகாரங்களுக்குள்ளேயுமே இவங்க வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை. ஒன்னாவது சொன்னாங்க மரியாளின் மகன், இன்னொன்னு கேவலமா சொன்னாங்க யோசேப்பின் மகன், பாத்தீங்கன்னா பிசாசின் மகன் அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா சமாரியன், இவரை கொல்ல வழி தேடுறாங்க, கல்லெடுத்து எறிந்தாங்க, மலையிலிருந்து வெளியே தள்ள பார்த்தாங்க. இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் அந்த 6 அதிகாரங்களுக்குள்ளேயும் நடந்தது. பாருங்க, அதுல மோசமான ஒரு வார்த்தையாக அவங்க சொல்றாங்க. யோவான் 8:48 வாசிக்க பார்க்கலாம். என்ன சொல்றாங்க? ஒண்ணுல இயேசுவ பிசாசுங்கிறாங்க, இன்னொன்னு சமாரியன். அப்ப சமாரியன் அப்படிங்கிற சொல்ற வார்த்தை இவங்களை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை, ரொம்ப மோசமான வார்த்தை. அப்ப ஏன் இந்த சமாரியங்கிற வார்த்தை கெட்ட வார்த்தை? இதை வந்து இன்னைக்கு ஆரல்வாய் மொழி பட்டணம் தெரிஞ்சிருக்கணும். முதல்ல சமாரியர்கள் அப்படின்னா யார்? சவுல், தாவீது, சாலமோன், இவங்க 3 பேருமே 40 40 வருஷம் இஸ்ரவேல் தேசத்தை ஆண்டாங்க. இவர்கள் ஆண்ட பிறகு சாலமோன் ராஜாவுடைய சில மோசமான செயல்களால ராஜ்யம் ரெண்டாக பிரிந்தது. தெற்கு ராஜ்யம் யூதா ராஜ்யம்னும், இஸ்ரேல் ராஜ்யம் அதாவது வடக்கு ராஜ்யம் அதாவது இஸ்ரவேல் ராஜ்யம் இப்படின்னு பிரிந்தது. ஆனா யூதாவில் இருந்தவர்கள் 2 கோத்திரத்தை சார்ந்தவர்கள் தான். யூதா கோத்திரம், இன்னொன்னு பென்யமீன் கோத்திரம். மற்றபடி இஸ்ரவேல் தேசத்துல மீதி 10 கோத்திரங்கள் இருந்தாங்க. அப்படியாக ரெண்டாக பிரிக்கப்பட்டது. 19 ராஜாக்கள் இஸ்ரவேலை ஆட்சி செய்தாங்க, 20 ராஜாக்கள் யூதாவை ஆட்சி செய்தாங்க. ஆனா இந்த கையில தொட ஆகாத கேஸ் எதுனா இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட 19 ராஜாக்களும் கையில தொடக்கூடாத கேஸ், எல்லாமே தேவனுக்கு எதிராக எழும்பின கேஸ். அப்ப இந்த கேசுகளை வச்சுதான் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு 720 வருடங்களுக்கு முன்பாக ஓசியா தீர்க்கதரிசியை வைத்து ஒரு தீர்க்க தரிசனத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் விழுங்கப்படும், புற ஜாதிகளுக்குள்ளே விரும்பப்படாத ஒரு பாத்திரமாக இது இருக்கும் அப்படின்னு இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு சாபமான தீர்க்க தரிசனமாக ஓசியா தீர்க்கதரிசியை கொண்டு கொடுக்கப்படுகிறது. இப்ப இஸ்ரவேலின் கடைசி ராஜாவாக வருகிற 20வது ராஜாவாக வருகிற ஓசையா ராஜாவுடைய காலத்துல அசிரியா ராஜா, அசிரியான புறஜாதி ராஜா, இந்த ராஜா சல்மனேசர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ராஜா வந்து இந்த இஸ்ரவேல் முழுவதையும், ஆனா யூதாவை பிடிக்கவில்லை, இஸ்ரவேல் முழுவதையும் பிடிக்கிறான். பிடிக்கிறது மட்டுமில்ல, அவங்களை அங்க கொண்டு போறது மட்டுமில்ல, இந்த இடத்துக்குள்ள ஒரு 2 ராஜாக்கள் 17:24 போட்டு வாசிக்கணும்னா டைம் போயிடும். 5 விதமான புறஜாதிகளை கொண்டு இங்க உள்ள இஸ்ரவேலுக்குள்ளே குடியமர்த்துகிறான். பாத்தீங்கன்னா பாபிலோன், கூத்தா, ஆபா, ஆமாத், செல்பவார், இப்படிப்பட்ட புறஜாதிகள். இவர்களுக்கு தேவன்னா யாருன்னு தெரியாது, விக்கிரகங்களை வாழ்ந்து கொண்டிருந்தவங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த புறஜாதிகள் 10 கோத்திரங்களான இஸ்ரவேலரோடு கலந்தாங்க. இவங்க இப்படி கலந்ததுனால தான் இங்க வந்தது சமாரியர்கள். அப்ப சமாரியர்கள் சொல்லப்படுறவங்க கிராஸ் ஜாதிகள், புற 5 ஜாதிகளும் யூதர்களும் சேர்ந்து கலக்கப்பட்டது. ஆனால் இந்த யூதா பக்கத்துல இருந்த அந்த 2 கோத்திரத்தினால இவங்களால கலக்க முடியல. ஏன் அப்படி கலக்க முடியல அப்படின்னு கேட்டா, ஆதியாகமம் 49:10 சொல்லப்பட்டிருந்தது ஒரு தீர்க்க தரிசனம், சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதில்லை. அதனால யூதாவுக்குள்ள மற்றவங்க வந்து கலர முடியல, இயேசு கிறிஸ்து அங்க வருவாருங்கிற தீர்க்க தரிசனம் இருந்தது. கிராஸ் ஜாதிகளாக இந்த என்ன மற்ற இஸ்ரவேல் ஜாதிகளுக்குள்ள கலந்ததுனால சமாரியர்கள் என்கிற இன்னொரு குரூப் வந்தது. இவங்க ஒரிஜினல் யூதர்கள் இல்ல, கிராஸ் ரெண்டாம் தரம். அப்ப அவங்க எப்பவுமே யூதர்கள் தங்களுடைய இரண்டாம் தரமாக தான் இவங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு காலம் அவங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்ப இவர்களுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டா, யூதர்கள் என்று சொல்லப்படுறவங்க யூதா கோத்திரமும் பென்யாமின் கோத்திரத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் யூதர்களா இருந்தாங்க. ஆனா இந்த சமாரியர்கள் சொல்லப்படுறவங்க 10 கோத்திரமும் 5 புறஜாதிகளை சேர்ந்தவர்கள். இவர்கள் எல்லாம் கலந்துதான் சமாரியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் தர யூதர்களாக இருந்தாங்க. பாருங்க, இவங்களுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, நம்ம வேதாகமத்துல பார்த்தா தெரியும், யூதர்கள் சொல்லப்படுறவங்களுக்கு தலைநகரம் எருசலேமாக இருந்தது, அவர்களுக்கு தலைநகரம் சமாரியாவாக இருந்தது. பாத்தீங்கன்னா புனித புஸ்தகம் எது அப்படின்னு கேட்டா, இப்ப யூதர்களுக்கு நாம வைத்திருக்கிற பழைய ஏற்பாடு முழுவதுமே அவங்களுக்கு புனித புஸ்தகம் தான். ஆனா சமாரியர்களுக்கு அப்படி இல்லை. தோரா என்று சொல்லப்படக்கூடிய மோசே எழுதுற ஆதியாகமம் முதல் உபாகமம் வரை உள்ள 5 புஸ்தகங்களை மட்டும்தான் இவங்க புனித புஸ்தகங்களாக வைத்திருந்தாங்க. இவர்கள் வழிபட்ட இடம், யூதர்கள் வழிபட்ட இடம், ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட கொண்டு போன மோரியா மலை மேல சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டினார். அந்த ஆலயத்துல எருசலேம்ல தான் இவங்க வணங்கினாங்க யூதர்கள். ஆனால் சமாரியர்கள் வணங்கி கொண்டிருந்த ஆலயம் கெரிசீம் மலை மேல இன்னொரு ஆலயத்தை கட்டி அவங்க வணங்கிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை என்னன்னா, இதனாலதான் சமரியா ஸ்திரீ கிட்ட இயேசு கிறிஸ்து போய் ஒரு முறை பேசும்போது சமரியா ஸ்திரீ ஒரு வார்த்தை, அதோட தேவனை பார்த்து இயேசுவை பார்த்து ஒரு வார்த்தை அழகா கேட்டா. யோவான் 4:20, நீங்கள் அதாவது யூதராகிய இயேசு எருசலேம்ல தான் வணங்குறோம் அப்படின்னு நீங்க யூதர்கள் சொல்றீங்க, நாங்க வணங்கிட்டு இருக்கிறது கெரிசீம் மலை மேல இருக்க ஆலயத்துல. அப்ப ரெண்டு ஆலயத்துல எந்த ஆலயத்துல வணங்குனாம பரலோகம் போக முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அவ எடுத்து வைக்கிறார். அதுக்கு தேவன் சொன்ன பதில் வேற, அதல்ல நமக்கு சாப்டர். அப்ப பாருங்க, அவங்க வந்து ரெண்டு பேருமே ரெண்டு டீமுகளுமே வணங்குன ஆலயமும் வேறாகத்தான் இருந்தது. முதல் முறை இயேசு இந்த சம்பவத்துல உள்ள போயிட்டு வந்துட்டார். ரெண்டாவது முறை இவருக்கு சிலுவையில் அறைய போறாங்கிறது உண்மை தெரிந்த உடனேயே இவர் இந்த பட்டணத்தின் வழியாக, சமாரியா பட்டணத்தின் வழியாக கடந்து எருசலேமுக்கு போறதுக்கு மனதா இருந்தார். அப்ப நினைத்தாரு, ஒரு நாள் நம்ம இந்த சமாரியா பட்டணத்துக்குள்ள தங்கிடலாம் அப்படின்னு தங்க ஆசைப்பட்ட போது அந்த சமாரியாக்காரர்கள் இவர் யூதர் என்பதனால் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக அந்த இடத்துல வச்சுதானே யோவானும் யாக்கோபும் சொன்னாங்க, எலியா வானத்திலிருந்து தீயை இறக்குனது போல நாங்கள் இறக்கி இந்த சமாரியா பட்டணத்தை வாசிச்சிருக்கீங்களா? சமரியா பட்டணத்தை நாங்கள் அழித்து விடவா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அளவு இயேசு கிறிஸ்துவை கூட இவங்க சமரியாக்காரர்கள் என்ன செய்யல, உள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த யோவான் சுவிசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கு, இயேசு கிறிஸ்து இந்த பைபிள்ல சொல்லப்படாத அநேக அற்புதங்களை செய்தார். ஆனால் வேதாகமத்தில் எண்ணி நாங்க பார்க்கும்போது அவர் செய்த 37 அற்புத அடையாளங்கள், 37 தான் அங்க குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 37லயுமே சமரியா பட்டணத்தில் இயேசு செய்த ஒரே ஒரு அற்புதம் தான் இருந்தது. அது எது அப்படின்னு கேட்டா, 10 குஷ்டரோகிகள் சுகமடைந்து போனாங்க. ஒரே ஒரு குஷ்டரோகி திரும்ப இயேசுவிடம் வந்தான். அந்த ஒருத்தனும் சமாரியாக்காரனாக இருந்தான். அந்த ஒரு அற்புதத்தை தவிர இயேசு கிறிஸ்துவால கூட அந்த பட்டணத்துக்குள்ள என்ன செய்ய முடியல, ஒரு அற்புதமும் அவங்க செய்ய முடியல, செய்ய விடல. ஆனால் இயேசு கிறிஸ்து பரமேறி போறதுக்கு முன்னாக அபிஷேகத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்த சீசர்கள்ட்ட ஒரு வார்த்தை சொன்னார், எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியா முழுவதிலும் எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள். அவர் சொன்ன அந்த வசனத்தின்படியாக திரும்ப அந்த இடத்துல போய் கலக்குன ஆள் யார் அப்படின்னு கேட்டா பிலிப்பு. ஒரே ஆள், ஒற்ற ஒரு தெய்வ மனுஷனாக அந்த சமாரியா பட்டணத்துக்குள்ள போய் கலக்கோ கலக்குன்னு கலக்குன ஒரு தெய்வ மனிதன். இந்த பிலிப்பை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கண்டிப்பா இந்த ஆரல்வாய்மொழி பட்டணம் இந்த பிலிப்புவை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்ப பிலிப்புனா எப்படிப்பட்டவனாக இருந்தார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பரமேறி போன உடனே சபையில ஒரு பெரிய சண்டை. அப்ப என்ன சண்டை அப்படின்னு கேட்டா, அங்க இருந்தது யூத விதவைகளும் இருந்தாங்க, கிரேக்க விதவைகளும் இருந்தாங்க. அப்ப யூத விதவைகள் நல்ல சாப்பாடு கொடுக்கும்போது நல்ல கவனிக்கப்படுறாங்க. ஆனா இந்த கிரேக்க விதவைகளை யாருமே கவனிக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எங்க வந்தது? இங்க உள்ள வந்தது. ஒருவேளை ஆம்லேட் கொடுத்ததுல குறைஞ்சதா, இல்ல சிக்கன் மட்டன் கொடுத்ததுல குறைஞ்சதாங்கிறது அங்க எழுதல. ஆனா ரெண்டு விதவைகளுக்கும் சரியான முறையில் கவனிக்கப்படலைன்னு சண்டை வந்தாச்சு. அப்ப சண்டை வந்த உடனே பேதுரு இவர் எழும்பினு ஒரு வார்த்தை சொன்னாங்க, பேதுருவும் மற்ற சீசர்களும், நாம எல்லாரும் இந்த சண்டையில கிடந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தோம்னா ஒண்ணும் நடக்காது. என்ன செய்யணும்னா பந்தி விளம்புறதுக்காக ஒரு 7 பேரை தனியா எடுக்கணும். நாம என்ன செய்யணும்? ஜபத்திலே தரித்திருப்போம். அப்ப பாருங்க, பந்தி விளம்புறதுக்காக எடுத்த ஒரு ஆள் அதான் யார் அப்படின்னு கேட்டா, அந்த 7 பேர்ல ஒண்ணு பிலிப்பு, இன்னொன்னு ஸ்தேவான். பாருங்க, இவங்க 2 பேரும் தான் பந்தி விளம்பு, அதாவது சாம்பார் வாளியை தூக்குறதுக்கும் பருப்பு வாளி தூக்குறதுக்கும் பாயசம் அண்டாவை தூக்கி சுமக்கிறதுக்கும் ஏற்படுத்தப்பட்டவங்க தான் யாரு? இந்த பிலிப்பு. ஆனால் முதல் முதல்ல இயேசு கிறிஸ்து கூட ஒரே ஒரு அற்புதத்தை தான் செய்தார்னு போட்டிருக்கு. இந்த பிலிப்பு அந்த பட்டணத்துக்குள்ள போய் கலக்கினார். இன்னைக்கு தேவன் சொல்றார், எங்களால இந்த பட்டணத்தை கலக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னு சொன்னா தேவன் தெளிவாக சொல்றார். பிலிப்பு எப்படி போய் போன இடங்கள்ல எல்லாம் அங்க பாத்துருங்க, அந்த வசனங்களை போட்டிருக்கோம். அப்போஸ்தலர் 8:7 போட்டிருக்கு, அசுத்த ஆவிகள் ஓடியது, திமிர்வாதக்காரர்கள் குணமடைந்தார்கள், சப்பானிகள் எழுப்பி நடந்தார்கள். பிலிப்பு சாம்பார் வாளியும் பருப்பு வாளியும் தூக்கி நடந்த ஒருத்தனால செய்யப்பட்ட அற்புதங்கள். அப்ப இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா செய்ய முடிந்தது யாருனால? பிலிப்புனால. இங்க யாராவது இன்னைக்கு என்னால இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்ய முடியுமான்னு நீங்க வந்திருந்தீங்கன்னா ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், உங்களை கொண்டு சில விஷயங்களை நான் செய்வேன். இயேசு எப்படி ஊழியம் செய்தார் அந்த ஒரு மேட்டரை மட்டும் பேசி நான் முடிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதாவது இயேசு கிறிஸ்து அவரும் இப்படிப்பட்டதான். அதாவது ரொம்ப மோசமான பட்டணங்கள்ல தான் அவர் எழும்பினார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்நாளில் அந்த 3.5 வருட கால ஊழியத்தில் கலிலேயா பட்டணத்துல தான் அதிக நாள் தங்கி ஊழியம் செய்தார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா யூதேயா பட்டணத்துல, மூன்றாவது சமாரியா பட்டணம். இப்படி 3 பட்டணங்களையும் முதல்ல அதிகமான ஊழியத்தை செய்தது கலிலேயா பட்டணம். அப்ப ஏன் கலிலேயா? நான் அதை வேதாகமத்தை ஆய்ந்து பார்த்தேன். எதனால ஆண்டவரே நீங்க இந்த கலிலேயா பட்டணத்துல இருந்து இவ்வளவு செய்தீங்க? நீங்க பிறந்தது யூதேயா, இயேசு பிறந்தது யூதேயாவில் உள்ள பெத்லகேம். ஆனா இவர் இருக்கிறது அவ்வளவும் கலிலேயாவில. அப்ப என்னதுனால அப்படின்னு சொன்னா, கலிலேயாங்கிறது ஒரு சபிக்கப்பட்ட பட்டணமாக இருந்தது. அது எப்படி சபிக்கப்பட்ட பட்டணமாக இருந்தது அப்படின்னு கேட்டா, தாவீது ராஜா சவுலுடைய போராட்டங்களை எல்லாம் முடிந்து ராஜாவாக மாறுகிறார். அப்ப அவர் மாறின உடனேயே அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய தீரு ராஜா என்கிறவர் இவருக்கு ஃப்ரெண்டாக மாறுறார். ரொம்ப தோஸ்து ரெண்டு பேரும். அப்ப அவருடைய பேரு ஈராம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்போது தாவீது ராஜாவுக்கு அரண்மனையை கட்டுகிற அளவுக்குள்ள பணம் பலம் அவர்கிட்ட இல்லை. அப்ப அவர் சொல்றார், நண்பர்கிட்ட கேட்கிறார், எனக்கு இந்த அரண்மனையை நீ ஒண்ணு கட்டிதா அப்படின்னு. அப்ப அங்க இருக்கிற தீரு ராஜா, தீரு ராஜா அப்படிங்கிறது இப்ப இருக்க எந்த இடம் அப்படின்னா லெபனான். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இஸ்ரவேலை அடிச்சாங்க, அப்படிதானே? அங்க இருந்தது அந்த ஹெஸ்புல்லா தீவிரவாதிகள் என்ன செய்றாங்க, இப்ப இஸ்ரவேலை தாக்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த இடம் தான் அந்த காலத்துல தீருன்னு சொல்லப்படுகிற நாடு. அந்த நாட்டிலே ராஜாவாக இருந்த ஈராமுக்கும் இவருக்கும் தான் ஃப்ரெண்ட்ஷிப். அப்ப இதை ஆலை அந்த இடத்துல அரண்மனையை கட்டுறதுக்காக இவர் வந்து எல்லா சகல கேதுரு மரங்கள், விருட்சங்கள், பொன் எல்லாமே கொடுத்து இந்த அரண்மனையை கட்ட வைக்கிறார். அப்ப கட்டின உடனேயே கட்டி முடிந்தோம்னா நம்முடைய தாவீது மரணம் அடைஞ்சிட்டார். அதற்கு பிறகு சாலமோன் ராஜா ஆட்சிக்கு வரும்போது இவருக்கும் அவருக்கும், ஈராம் ராஜாவுக்கும் அவருக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு திடீர்னு வந்து சாலமோன் ராஜாவிட்ட, உன் அப்பனால கட்ட முடியாத ஆலயத்தை மோரியா மலை மேல நீ கட்டணும். அப்ப கட்டின உடனே இவருக்கு ஒரு திகைப்பு, என்ன அப்படின்னு சொன்னா, அங்க கேதுரு மரம் இல்ல, தேவதாரு மரம் இல்ல, இஸ்ரவேல் நாட்டுல தேவையான பொன் இல்லை. உடனடியா தன்னுடைய நண்பனான அந்த ஈராம், தன்னுடைய அப்பாவுடைய நண்பனான ஈராம் ராஜா கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றார், எனக்காக நண்பா நீங்க எனக்கு கொஞ்சம் கேதுரு மரமும் இந்த தேவதாரு விருட்சங்களையும் நீங்க எனக்கு தரணும் அப்படின்னு கேட்ட உடனேயே, உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன், என்ன செய்யறேன், எவ்வளவு பணம் வேணாலும் நான் தர்றேன் அப்படின்னு சொன்னா அவர் சொன்னாரு, என்னுடைய அரண்மனை வந்து பஞ்சத்துல அடிபட்டு கிடக்கு, அதனால நீ வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் சில விஷயங்களை அனுப்பி தந்தா போதும், நான் இருந்து கேதுரு மரங்களும் தேவதாரு மரங்களும் அதை செய்யக்கூடிய தச்சர்களையும் உனக்கு நான் அனுப்பி தருகிறேன் இப்படி சொன்னாங்க. அப்போ என்னன்னா சாலமோன் ராஜா என்ன செய்தாருன்னா 20 கலம் கோதுமை, அது வேதம் வந்து தெளிவா போட்டிருக்கு, 20 கலம் ஒலிவ எண்ணெய், இப்படியாக எல்லாத்தையும் 20 வருடங்களாக வருஷந்தோறும் அனுப்பி கொடுத்து கொண்டிருந்தார். அவர் என்ன செய்தார் அப்படின்னா கடல் வழியாக தேவதாரு மரங்களையும் கேதுரு விருட்சங்களையும் அனுப்பி கொடுத்து அதற்கான தச்சர்களையும் அனுப்பி கொடுத்து இந்த ஆலயத்தை கட்டினாங்க. 20 வருஷமாக ஆலயமும் அரண்மனையும் கட்டி முடிஞ்சாச்சு. இப்ப கட்டி முடிச்ச உடனே சாலமோன் ராஜாவுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னு சொன்னா, என்னுடைய நண்பன் இவ்வளவு உதவி எனக்கு செய்திருக்கிறான், அப்ப அவருக்கு நான் ஏதாவது பிரைஸ் கொடுத்தா நல்லதா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு 20 பட்டணங்களை எழுதி கொடுத்தார். எத்தனை பட்டணங்கள்? 20 பட்டணங்களை எடுத்து கொடுத்தார். அப்ப இந்த 20 பட்டணங்களையும் பார்க்கணும்னு தீரு தேசத்திலிருந்து ஈராம் ராஜா புறப்பட்டு வர்றார். 20ஐயும் பார்த்துருமே. பார்க்க வந்த இடத்துல தான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த பட்டணங்கள் அவ்வளவுமே எழும்ப முடியாத பட்டணங்கள், பிள்ளைகளை பலி கொடுக்கிற பட்டணங்கள், அசுத்த மண்டலங்கள், வானத்தில் போராடுகிற அந்தகார சக்திகள் எல்லாம் குடிகொண்டிருக்கிற பட்டணங்கள். 20 பட்டணங்களை பார்த்தோன்னே இவனுக்கு தலை கறங்கி போச்சு. வேதனையோட ஒரு வார்த்தையை சொன்னா 1 ராஜாக்கள் 9:13 வாசிக்க அந்த ஒன்னே மாசத்து முடிச்சிடும். கலிலேய நாட்டுக்கு அவன் பேரிட்ட பேர் என்னன்னா காபூல் நாடு. ஏன்னு சொன்னா அந்த இடத்துல எழும்ப முடியாது, வேலை செய்து பொழைக்க முடியாது, அசுத்த மண்டலங்கள் எல்லாம் கிரியை செய்கிற ஒரு மோசமான நாடு. 20 பட்டணங்கள். அந்த 20 பட்டணங்கள் எதெல்லாம் அடங்கி இருந்ததுங்கிறத தான் இன்னைக்கு ஆரல்வாய் மொழி பட்டணம் அறியணும். நாசரேத் அதுக்குள்ள இருந்தது, கப்பர்நகூம் அதுக்குள்ள இருந்தது, கானா அதுக்குள்ள இருந்தது, பெத்சாய்தா இருந்தது, கொராசின் இருந்தது, நைன், மகதேலா, இப்படிப்பட்ட சகல பட்டணங்களும் அந்த இடத்துக்குள்ள இருந்தது. அதுக்கு தான் காபூலுங்கிற ஒரு பேரை மோசமான நாடு. அவன் ஏமாந்துட்டாங்கிற சாலமன் ராஜா என்ன ஏமாத்திட்டாங்கிறத அவன் முடிவை பண்ணிட்டான். பண்ணிட்டு ஒற்றை அடியில காபூல் நாடுன்னு பேர் வச்சுட்டு அவன் இடத்துக்கு போயிட்டான். இப்ப பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வர்றார். இயேசு கிறிஸ்து 37 அற்புத அடையாளங்களை பைபிள் முழுவதும் செய்தார். ஆனால் 20க்கு மேற்பட்ட அற்புத அடையாளங்கள் காபூலில் செய்யப்பட்டது. அதை தான் பார்க்கணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த இடத்துல யாருக்கு குடும்பத்துல எனக்கு ஒரு விடுதலை இல்லையேன்னு நீங்க வந்திருக்கலாம். ஒருவேளை தீர்க்க தரிசனமாக சொல்கிறார், உங்கள் காபூல் எண்ணம் மாறி ஒரு கலிலேயாங்கிற ஒரு எண்ணம் உங்க குடும்பத்துக்குள்ள வரும்னு சொல்றார். பாருங்க, வாழ்நாளில கலிலேயா பட்டணங்கள்ல தான் அதிகமாக தேவன் ஊழியம் செய்தார். கீழே பாத்தீங்கன்னா சீசர்களை அதிகமாக கலிலேயா பட்டணத்திலிருந்து தான் தேர்ந்தெடுத்தார். இயேசு பாத்தீங்கன்னா மத்தேயு 21:11 கலிலேயாவில் உள்ள நாசரேத்து தீர்க்கதரிசி அப்படி, அதாவது கலிலேயாவை சேர்ந்தவர் தான் இயேசுவே அறியப்பட்டார். முதல் முதல் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூரில் தான் செய்தார். அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் இயேசு நாசரேத்துக்காரன் சொன்ன உடனே இவங்க ஆச்சரியப்பட்டாங்க யூதர்கள். இவர் நாசரேத்துல இருந்து, ஏன்னா நாசரேத்துங்கிறது எழும்ப முடியாது, அங்க ஒரு பழமொழியே சொல்லப்பட்டிருந்தது. பிலிப்பு ஒரு தடவை இயேசுவை பார்த்துட்டார். பார்த்துட்டு போய் நாத்தன்வேல்ட்ட சொல்றாரு, நான் வந்து அந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் எழுதி வைத்திருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துங்கிற மெசியாவை நான் பார்த்துட்டேன், நீ பார்க்க வரியா அப்படின்னு அவர்கிட்ட கேட்ட உடனே நாத்தன்வேல் அவர் எங்க இருந்து வந்தாருன்னு கேட்டார். அது நாசரேத்திலிருந்து வந்தார். நாசரேத்திலிருந்து நல்ல நன்மை எதுவும் நடக்க கூடுமா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாசரேத்திலிருந்து ஒரு நன்மையும் எழும்பாது அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த இடத்துல தெரியும். அதனாலதான் அந்த நாத்தன்வேல் இந்த கேள்வியை கேட்டார். இது ஒரு பழமொழி, அதாவது வேதாகமத்துல ஒரு 3 பழமொழிகள் தான் போடப்பட்டிருக்கு. அதுல பெரிய பழமொழி இந்த பழமொழி தான். ஆனா அந்த பழமொழியை தேவன் அந்த இடத்துல எழும்பி அத்தனை பட்டணங்களிலும் ஊழியம் செய்து என்ன செய்தாரு? உடைத்து எறிந்தார். இன்னைக்கு எந்த கட்டுக்குள்ள எந்த வேதனைக்குள்ள நீங்க இருந்தாலும் சரி அதை உடைத்து எறிவார். அப்ப இன்னைக்கு உள்ள செய்தியில சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா மத்தேயு 14வது அதிகாரத்துல இயேசு சொல்றாரு, காணாமல் போன இஸ்ரவேலிடம் மட்டுமே நான் வந்தேன் அப்படிங்கிறார். ஆனா அதே தேவன் 28வது அதிகாரத்துல சொல்றாரு, உலகம் முழுவதும் போய் சகல ஜாதிகளுக்கும் சீசராகுங்கள். பாருங்க, யாரும் போகாத, தன்னால் கூட அதிகமாக போய் கிரியை செய்ய முடியாத சமாரியா பட்டணத்துல ஒரு பிலிப்புவை மட்டும் அனுப்பி, பிலிப்புக்கு பிறகு 2 பெரிய பாஸ்டர்மார் போனாங்க, பேதுருவும் யோவானும். பாருங்க, அவங்க போய் அவங்க செய்த அங்க உள்ள மிராக்கள் எல்லாம் பார்க்கும்போது வேதாகமத்திலேயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுல அவங்கள செய்ய வைத்தார். கலிலேய பட்டணங்கள், காபூல் என்று சொல்லப்படக்கூடிய 20 பட்டணங்கள் இயேசு யூதேயாவிலே தங்கியிருந்தால் பிறந்திருந்தாலும் இந்த பட்டணங்களை போய் தான் அவர் திருப்தியாக எல்லா ஊழியத்தையும் செய்து முடித்தார். இன்னைக்கு ஆண்டவர் தெளிவாக சொல்லுவது என்ன அப்படின்னா, சில பேர் குடும்ப பிரச்சனையினால இல்ல தலைமுறை விஷயங்கள்னால நீங்க வந்திருக்கீங்க. காபூலில் தலை எழுத்தை எப்படி திருத்தி எழுதினாரோ அதுபோல உங்க குடும்பங்களுடைய சில விஷயங்களை அவர் திருத்தி எழுதுவார். சில விஷயங்கள் சில பேர் சொல்லுவாங்க, என்னால் நன்மை வருமா, என் குடும்பத்தினால நல்ல வருமா, இதெல்லாம் நீங்க கேட்கலாம். ஆனா அந்த பழமொழியை உடைத்து நாசரேத்தில் இருந்து எழும்ப கூடுமோ அப்படிங்கிற ஒரு பழமொழியை தகர்த்த இயேசு இன்னைக்கு உங்க குடும்பத்துக்குள்ள இருக்க பிரச்சனைகள், உங்க வேதனைகள் எல்லாத்தையும் தகர்த்து எறியக்கூடியவராக இருக்கிறார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம்னு சொல்லி முடிக்கலாம்னு ஆசைப்படுறேன். அந்த வசனத்துல பார்த்தா தெரியும், இயேசு கிறிஸ்து பரமேறி போன போது கடைசியாக கொடுத்த கட்டளை தான் இது. என்னது? உலகம் முழுவதும் போய் சீசராங்க. அது வந்து ரெக்வஸ்ட் இல்லை. இப்போ கோர்ட்ல ஒரு நம்முடைய நாகர்கோவில் கோர்ட் இருக்கு, கோர்ட்ல ஒருத்தர் ஜட்ஜா இருக்கிறார். அப்ப அந்த ஜட்ஜி வந்து ஒரு இன்விடேஷனை கொண்டு என்னுடைய மகளுக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வார்? நம்மகிட்ட கொண்டு தருவார். அது போவதும் போகாம இருப்பதும் நம்முடைய சொந்த விருப்பம். அதனால நம்மளை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு தப்பு நான் செய்து என்னை ஒரு பிடிவாரண்டு போட்டு இந்த நாளுக்குள்ள ஜெயக்குமார் அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா அந்த நேரத்தை என்ன செய்வாங்க? அது வந்து அவர் போட்ட என்னது ரிக்வஸ்ட் இல்லை, என்னது ஆர்டர். அப்ப ஆர்டர் இயேசு கிறிஸ்து வந்து இதுல ரிக்வஸ்ட் ஒன்றும் சொல்லிட்டு போகல, யார்ட்டையும் ஒரு ஆர்டராக சொல்லிட்டு போறார். உலகம் முழுவதும் போய் சீசர்களாக்குங்கள். யாரை? எல்லா ஜாதிகளும். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஆரல்வாய் பட்டணத்துல முழுவதுமாக அவர் சொல்றது என்னன்னா, உலகம் முழுவதும் போங்க, உலகம் முழுவதும் உள்ளவர்களை சீசராக்குங்கள். அதுதான் அவருடைய கடைசி கட்டளை. அல்லேலூயா. இயேசு கொடுத்த கடைசி கட்டளை அந்த ஒண்ணுதான். எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லணும், எல்லாரையும் சீசராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.